வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பிஜேபி உயர்நிலை குழு கூட்டம் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. மாலத்தீவுக்கான இந்தியாவின் ஏற்றுமதி கடந்த 7 ஆண்டுகளில் 3 மடங்கு அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினர் முன்னிலையில் 4 நக்சலைட்டுகள் இன்று சரணடைந்தனர். சூடான் நாட்டில் அகதிகள் முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 31 பேர் உயிரிழந்தனர். மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தேவிகா சிஹாக் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பிஜேபி உயர்நிலை குழு கூட்டம் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடி, பிஜேபி தேசிய தலைவரும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருமான திரு ஜே.பி. நட்டா, உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் மற்றும் இக்குழு உறுப்பினர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வு குறித்த விவாதம் இதில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மாலத்தீவுக்கான இந்தியாவின் ஏற்றுமதி கடந்த 7 ஆண்டுகளில் 3 மடங்கு அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 2017-2018 நிதியாண்டில் மாலத்தீவுக்கான ஏற்றுமதி 217 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்ததாகவும், கடந்த நிதியாண்டில் அது 680 மில்லியனாக அதிகரித்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. கடந்த மாதம் மாலத்தீவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பயணம் மேற்கொண்டு வர்த்தக ஒத்துழைப்பு தொடர்பாக விரிவான பேச்சுக்கள் நடத்திய நிலையில், விரைவில் இரு நாடுகளுக்கும் இடையே தடையற்ற வர்த்தகம் தொடர்பான பேச்சுவார்த்தை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நடப்பு நிதியாண்டில் பொதுத்துறை வங்கிகளின் முதல் காலாண்டு நிதிச் செயல்பாடு குறித்த ஆய்வுக் கூட்டம் வரும் 20ஆம் தேதியன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. நிதி சேவைகள் செயலர் திரு எம் நாகராஜு தலைமையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் பொதுத்துறை வங்கிகளின் தலைவர்கள் பங்கேற்க இருப்பதாக மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வரும் 22ஆம் தேதியன்று திருநெல்வேலியில் நடைபெறும் பிஜேபி வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இத்தகவலை கூறினார்.
வருகிற 22ஆம் தேதி அன்றைக்கு 5 பாராளுமன்ற தொகுதிகளினுடைய பூத் கமிட்டி மாநாடு மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தலைமையில் திருநெல்வேலியில் நடைபெற இருக்கிறது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் பாராளுமன்றத்தை சார்ந்த எங்களுடைய பூத் கமிட்டி உறுப்பினர்களினுடைய பெரிய அளவிலான மாநாடு, முதல் மாநாடு மரியாதைக்குரிய திரு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் கலந்து கொண்டார்.
இந்த கூட்டத்திற்கான பாதுகாப்பு முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து திருநெல்வேலியில் காவல்துறை உயரதிகாரிகள் இன்று ஆய்வு மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சத்தீஸ்கர் மாநிலம் காரியாபந்த் மாவட்டத்தில் 4 நக்சலைட்டுகள் இன்று சரணடைந்தனர். அதில் ஒரு நக்சலைட் பற்றி தகவல் கொடுப்பவருக்கு 8 லட்சம் ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டிருந்ததாகவும், மொத்தமாக 19 லட்சம் ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டிருந்த நக்சலைட்டுகள் தற்போது சரணடைந்திருப்பதாகவும் அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. சரணடைந்த நக்சலைட்டுகளிடமிருந்து ஏராளமான ஆயுதங்கள், வெடிமருந்துகள், பணம் மற்றும் சில ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக காவல்துறை கூறியுள்ளது. இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தில் 7 கோடியே 50 லட்சம் பேர் பங்கேற்று தங்களது புகைப்படங்களை பதிவேற்றம் செய்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கடந்த 2ஆம் தேதி தொடங்கி 15ஆம் தேதி வரை நடைபெற்ற இந்த இயக்கம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் 9 லட்சத்திற்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் பங்கேற்றதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மத்திய ஆயுத காவல் படையைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் இந்த இயக்கத்தின் கீழ் கடந்த 12ஆம் தேதி புதுதில்லியில் நடைபெற்ற பேரணியில் பங்கேற்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
மத்திய வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி காட்மாண்டுவில் இன்று நேபாள பிரதமர் KP Sharma ஒலியை சந்தித்து பேசினார். இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் பேச்சுவார்த்தை அமைந்ததாக திரு விக்ரம் மிஸ்ரி தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நேபாள குடியரசுத் தலைவர் திரு ராம்சந்திர பவ்டேல், வெளியுறவு அமைச்சர் டாக்டர் அர்சு ராணா தியோபா ஆகியோரை திரு விக்ரம் மிஸ்ரி சந்தித்து பேசியதாக இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. அரசு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று பணிக்கு செல்பவர்கள் அடுத்த தலைமுறையினருக்கு வழிகாட்டிகளாக திகழ வேண்டும் என்று தமிழக சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் கருத்தரங்கு ஒன்றை தொடங்கி வைத்து பேசிய அவர், அரசு மற்றும் தனியார் துறைகளில் மாணவர்கள் வேலைவாய்ப்பு தகுதியை பெறும் வகையில் பல்வேறு திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். சூடான் நாட்டில் அகதிகள் முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 7 குழந்தைகள் உட்பட 31 பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் ஆயுதப்படையினருக்கும் துணை ராணுவ அதிரடிப்படையினருக்கும் இடையே 2 ஆண்டுகளுக்கு மேலாக மோதல் தொடர்ந்து வரும் நிலையில் எல்ஃபாஷர் என்னுமிடத்தில் உள்ள முகாம் மீது துணை ராணுவ அதிரடிப்படை பீரங்கி தாக்குதல் நடத்தியது. இதனால் அப்பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. மருந்து, உணவு, மருத்துவ பணியாளர்கள் சேவை கிடைக்காத சூழல் நிலவுவதால் அப்பகுதியில் உள்ள மக்களின் வாழ்க்கை பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாகவும் சர்வதேச செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப், யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் செலன்ஸ்கி இடையே நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையில் பல்வேறு ஐரோப்பிய தலைவர்கள் பங்கேற்கின்றனர். வெள்ளை மாளிகையில் நாளை நடைபெறும் இந்த சந்திப்பில் பிரான்ஸ் அதிபர் திரு Emmanuel Macron, Germany chancellor திரு ஃபிரெட்ரிச் மெர்ட்ஸ், ஐரோப்பிய ஆணையத் தலைவர் திருமதி Ursula von der Leyen, Finland அதிபர் திரு அலெக்சாண்டர் ஸ்டப் ஆகியோர் பங்கேற்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. யுக்ரைனில் அமைதி உருவாகவும் ஐரோப்பியாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலும் இந்த தலைவர்களின் பங்கேற்பு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேட்டோ தலைமை செயலர் மார்க் ரூட்டே, இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி ஆகியோரும் இக்கூட்டத்தில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தோனேஷியாவின் மத்திய சுலாவேசி மாகாணத்தில் கடலுக்கு அடியில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 5.8ஆக பதிவானது. இதனால் ஏற்பட்ட பாதிப்புகளால் 30 பேர் காயமடைந்திருப்பதாக அந்நாட்டின் தேசிய பேரிடர் நிவாரண முகமை தெரிவித்துள்ளது. மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தேவிகா சிகாக் தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இந்தியாவின் இஷாராணி பருவாவை 15-7, 15-12 என்ற செட் கணக்கில் தோற்கடித்தார். இதன் மூலம் இஷாராணி பருவா வெள்ளிப் பதக்கமும் இந்தியாவின் தஸ்னிம் மிர் வெண்கலப் பதக்கமும் வென்றனர். துரந்த் கோப்பை கால்பந்து போட்டியில் டைமண்ட் ஹார்பர் அணி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஜம்ஷெட்பூரில் நடைபெற்ற காலிறுதியில் அந்த அணி ஜம்ஷெட்பூர் அணியை 2-0 என்ற கோல் கணக்கில் வென்றது. மற்றொரு காலிறுதி ஆட்டத்தில் மோகன் பாகன் அணி ஈஸ்ட் பெங்கால் அணியை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் இப்போட்டி இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற பேகா ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாகத் சிங் வெள்ளிப் பதக்கம் வென்றார். சீனாவில் நடைபெற்ற ஆசிய படகு சாம்பியன் போட்டியின் மகளிர் குழு பிரிவில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. ஆஸ்திரேலியா ஓபன் டேக்வாண்டோ போட்டியில் இந்தியாவின் ரூபா பேயர் வெண்கலப் பதக்கம் வென்றார். பெல்ஜியத்தில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தேஜாஸ் ஷிர்ஷே வெள்ளிப் பதக்கம் வென்றார். 17 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டியில் பங்கேற்பதற்கான 23 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்போட்டி பூட்டானின் திம்புவில் வரும் 20ஆம் தேதி தொடங்கி 31ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்தியா, பூட்டான், நேபாளம் மற்றும் பங்களாதேஷ் அணிகள் இதில் பங்கேற்கின்றன. 20 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் விஷால் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பல்கேரியாவின் சமோகோவில் இன்று தொடங்கிய இப்போட்டியின் ஆடவர் 97 கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஜப்பானின் நோவா லெய்போவிட்ஸை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிஜேபி உயர்நிலைக் குழு கூட்டம் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. மாலத்தீவுக்கான இந்தியாவின் ஏற்றுமதி கடந்த 7 ஆண்டுகளில் 3 மடங்கு அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினர் முன்னிலையில் 4 நக்சலைட்டுகள் இன்று சரணடைந்தனர். சூடான் நாட்டில் அகதிகள் முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 31 பேர் உயிரிழந்தனர். மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தேவிகா சிகாக் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.